ட்ரைப்ஸ் லீடர்ஸ்லாம் அவங்கள வந்து கேப்சர் பண்ணி அவங்களோட தலையை வெட்டி அவங்களோட ப்ரைவேட் பார்ட்ஸையும் வெட்டிட்டு அவங்களோட உடலை வந்து இந்த இடத்துல தான் காட்சிக்கு வச்சுட்டு அதை வந்து ஓகே அப்போ வந்து ஃபோட்டோ எடுக்க முடியாதனால கேமராலாம் இல்லாதனால காவிங்காக செஞ்சு இங்கே வச்சுருக்காங்க. இங்கே வந்து சூரிய உதயம் அஸ்தமனம் பார்க்க ரெண்டுமே பார்க்குறது ரொம்ப சிறப்புங்க. Oh wow, oh this is amazing.
வணக்கங்க, MunnalePoren சேனலுக்கு உங்களை மறுபடியும் வரவேற்கிறோம். நாம் வந்து இன்னைக்கு மெக்சிகோவில் உள்ள Monte Alban என்ற யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டை பார்க்க போகிறோங்க. கொஞ்சம் படிலாம் ஏறி தான் போனோம். வாங்க போய் அந்த இடத்த முதல்ல பார்ப்போம்.
கிட்ட போய் பார்ப்போமே. ஸோ நம்ம வந்து இங்கேருந்து அது வரைக்கும் போவோங்க, என்னென்ன இடம்லாம் இருக்குன்னு பார்த்துட்டு. இங்கே பாருங்களேன், இவங்க வந்து ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னே அந்த மலையை வெட்டி கல்லெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எல்லாம் கட்டியிருக்காங்க. இந்த ஓக்கா ஏரியா வந்து சீ லெவல்லேருந்து கொஞ்சம் உயரங்க. அதுவும் இந்த இடம் வந்து மலை மேலே இருக்கிறதுனால எப்போதும் இல்லாத அதோட கூடையாகவே மூச்சு வாங்குது இங்கே வர்றதுக்கு. வா, பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த நார்த் பிளாட்ஃபார்ம் வந்து அவங்களுக்கு ரொம்ப சிக்னிஃபிகண்டான இடம். ஏன்னா இங்கே தான் வந்து அவங்க அவங்களோட பூஜைலாம் செய்வாங்க. இந்த ஜப்போட்டெக் ஆளுங்க வந்து இந்த மாந்திரீகம் இதிலலாம் வந்து ரொம்ப நம்பிக்கை உள்ளவங்கங்க. கடவுளை வந்து அவங்களோட கடவுள் அந்த ஃபெதர்ஸ் சர்ப்பன்னு ஒன்று வந்து நம்ம தியோத்தியோக்கானில் பார்ப்போம் ஒரு கோவில். அந்த கடவுள் தான் இவங்களும் கும்பிட்டுருக்காங்கன்னு படித்தேன். அந்த கடவுளை வந்து சாந்தப்படுத்துறதுக்காக இந்த பக்கத்தில் உள்ள ஊரில் உள்ள ஆளுங்கள்லாம் வந்து பிடிச்சிட்டு வந்து அவங்க இங்கே வந்து பலி கொடுப்பாங்க. அந்த பலி கொடுக்குற இடம் தாங்க அது. அந்த பலி மேடை தான் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஐயோ பாருங்களேன். ஸோ நம்ம போய் இந்த ஒரு இதில் ஏற முடியும்னு நினைக்கிறேன், படி ஏற முடியும்னு நினைக்கிறேன். நம்ம ஏறுவோம், அடுத்து அங்கெல்லாம் போய் பார்ப்போம். Very nice. So இவங்க வந்து அந்த மேலே அந்த மேடை மேலே இருக்குல்ல, அங்கே தான் வந்து பலி கொடுப்பாங்கங்க. அங்கே பலி கொடுக்கறது பூஜை செய்கிறதுலாம் அங்கே தான் நடக்கும். மற்றவங்க எல்லோரும் அந்த கீழேருந்து கீழே தான் இருப்பாங்க. கீழேருந்து இதெல்லாம் பார்ப்பாங்க மற்றவங்களாம். ஸோ பாருங்களேன், இதுதாங்க அந்த ஜப்போடெக் சிவிலைசேஷனோட யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டோட நார்த் பிளாட்ஃபார்ம். ஸோ அந்த சில சில பில்லர்ஸ்லாம் வந்து அந்த காவிங்ஸ்லாம் தெரியுது பாருங்களேன். ஸோ இதுதாங்க மெயின் மேடை. இது மெயின் மேடை. இதோ அது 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 இன்னொன்று வந்து என்னதுன்னா, இந்த Monte Alban side வந்து வின்டர் சால்ஸ்டிஸ் சால்ஸ்டிஸ் அப்போ சூரிய உதயமும் சூரிய மறையிறதும் ஒரே இடத்துல தெரியும். ஸோ இந்த ஜப்போடெக் சிவிலைசேஷன் இப்போ பார்க்க போனால் எல்லா மெசோ அமெரிக்கன் சிவிலைசேஷனுக்கும் இந்த சூரிய சந்திரன் நட்சத்திரம் இதெல்லாம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்து கலாச்சாரத்துலேயும் இது ரொம்ப இருக்கும். தமிழர்கள் இந்திய கலாச்சாரத்தில் அவங்க வந்து அது வந்து ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. அந்த இடத்துல எனக்கு ரொம்ப இன்னும் கூட பலி கொடுப்பாங்கன்னே தெரியல. இப்போ படி ஏறுவோம், படி ஏறி மேலே போய் பார்ப்போம். ஸோ நீங்கள் வந்து இந்த உவாக்கா, மெக்சிகோவில் உவாக்கா ஏரியாவுக்கு வந்தீங்கன்னா இங்கே வந்து சூரிய உதயம் அஸ்தமனம் பார்க்க ரெண்டுமே பார்க்குறது ரொம்ப சிறப்புங்க. Oh wow, oh this is amazing. Okay, so later we'll walk that way. So இன்னொன்று வந்து நம்ம இங்கே என்ன டெஸ்ட் பண்ணி பார்த்தோன்னா எவ்வளோ ஈஸியாக வந்து அந்த குரல் வந்து தூரத்துக்கு போகுதுன்னு பார்க்குறதுக்கு. இங்கேருந்துங்க இப்போ இந்த பேசுகிற குரலோட இந்த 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 லவுட்னஸ்லேயே இதோ அங்கே கீழே இருக்குது தெரியுங்களா, அந்த பிளாட்ஃபார்ம், அந்த படியெல்லாம் தெரியுதுல்ல, அங்கே உள்ளவங்களுக்கு விளங்குதுங்க. அவ்வளோ நல்லா, அவ்வளோ நல்லா. ஸோ இங்கே பூஜை செய்கிறப்ப வந்து ஈஸியாக வந்து எல்லாருக்கும் விளங்கும். ஸோ நம்ம வந்து இப்போ அந்த மேலே நார்த் பிளாட்ஃபார்ம்லேருந்து கீழே வரைக்கும் நடந்து வந்துட்டோங்க. ஒரு 4 கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்களேன். முழுசும் ரெக்கார்ட் பண்ணல, ஆனால் இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக பார்க்கணும். இது வந்து எடிஃபிசியோ டெல்லோ டான்சான்டேஸ்ன்னு சொல்லுவாங்க, டான்சர்ஸ் பிளாட்ஃபார்ம். இது வந்து மெயின் என்னதுன்னா வந்து இங்கே வந்து இந்த சுற்றி உள்ள லீடர்ஸ் இருக்காங்களே, மற்ற ட்ரைப்ஸ் லீடர்ஸ்லாம், அவங்கள வந்து கேப்சர் பண்ணி அவங்களோட தலையை வெட்டி அவங்களோட ப்ரைவேட் பார்ட்ஸையும் வெட்டிட்டு இந்த இடத்துல தான் வந்து அவங்க வந்து எக்ஸிபிஷன் காட்சிக்கு வச்சுருவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா இந்த போஸ்ட், இந்த கார்விங்ஸ் இருக்குல்ல, இந்த கல்லில் தெரியுது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து அந்த காலத்து அந்த லீடர்ஸ், சுற்றி உள்ள அந்த ட்ரைபல் லீடர்ஸ்லாம் வந்து கேப்சர் பண்ணி அவங்களோட உடலை வந்து இந்த இடத்துல தான் காட்சிக்கு வச்சுட்டு அதை வந்து ஓகே அப்போ வந்து ஃபோட்டோ எடுக்க முடியாதனால கேமராலாம் இல்லாதனால கார்விங்காக செஞ்சு இங்கே வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து இந்த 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 ஜப்போடெக் பீப்புளோட பவரை காட்டுறதுக்காக அவங்க இந்த மாதிரி மற்றவங்களாம் பிடிச்சி அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க கடவுளுக்கு, அவங்களோட கடவுளுக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணி அதை வந்து அவங்கள வந்து இங்கே எக்ஸிபிஷனாக வைப்பாங்களாம். ஸோ பேசிக்லி இது வந்து பலி கொடுக்குற இடம், பலி கொடுத்த ஆளுங்களை வந்து காட்சிக்கு வைக்கிற இடமும் இதுதான். டான்சர்ஸ் பிளாட்ஃபார்ம்னு நல்லா பேர் வச்சுருக்காங்க. ஆனால் அந்த டான்சர்ஸ் பிளாட்ஃபார்ம் பேர் வச்சது இப்போ உள்ளவங்க அப்போ உள்ளவங்க இல்லை. ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடம் இந்த இடத்துல.
சரிங்க, இதோட நம்ம வந்து இந்த அங்கத்தை முடிச்சுக்குவோங்க. நம்ம வந்து மொன்டே ஆல்பான், மெக்சிகோவில் இருக்கிற மொன்டே ஆல்பான் என்ற மிகவும் அழகான பழங்காலத்து இடத்த பார்த்தோங்க. இது வந்து ஒரு யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டும் கூட. அடுத்தடுத்த அங்கத்தில் நம்ம இன்னும் சில இடங்களில் பார்க்கலாங்க. அது வரைக்கும் உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.